நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வானிலை கண்ணோட்டம். கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. தற்பொழுது கோடை மழையானது வரலாற்றை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறது, அமைக்க தொடங்கி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினாறிலே அதிகாலையிலே பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இன்றைக்கு மே பதினாறு அதிகாலையிலிருந்து மழை தீவிரமடைந்திருக்கிறது. காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டின் கரையை தொட்டிருக்கிறது. நேற்றைக்கே டெல்டா மாவட்டங்கள் பல பகுதிகளில் நல்ல மழை பொழிவை நேற்றைக்கு பகலிலேயே எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மன்னார்குடியில், அதாவது மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் ஐந்திலிருந்து எட்டு சென்டிமீட்டர் கொடுத்த வகையில் நிலையில நள்ளிரவுக்கு மேல் பொழிந்த மழை ஒட்டுமொத்தமாக பதிமூன்று சென்டிமீட்டர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பொழிந்திருக்கிறது மன்னார்குடியில். திருவாரூரிலேயே மூன்று சென்டிமீட்டர் மழைப்பொழிவு, வலங்கைமான் நான்கு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு, திருத்துறைப்பூண்டி ஆறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு, முத்துப்பேட்டை ஐந்து இன்று நல்ல மழைப்பொழிவு, நீடாமங்கலம் ஐந்தரை என்று மழைப்பொழிவு, குடவாசலம் ஐந்து இன்று ஐந்திலிருந்து பதிமூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் திருவாரூர் மாவட்டத்தில் மழை. இப்படித்தான் கடலோரம் முழுவதுமே பொழிந்திருக்க வேண்டும். அதாவது ஆந்திர எல்லை கடலோரம் தொடங்கி கன்னியாகுமரி முனை வரைக்கும் மழை. இதில் அதிக மழைன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அளவாக மிதமாக இருந்தாலும் செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து நல்ல மழை. புதுச்சேரியெல்லாம் அதை விட தெற்கே டெல்டா மாவட்டங்களிலிருந்து கூடுதல் மழை. கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டம்லாம் நல்ல மழை. இந்த மழைப்பொழிவு உள்ளேயும் போய்விட்டது. இதுதான் தொடக்கம், இதுதான் ஆரம்பம். காற்று சுழற்சி இப்பதான் கரையை நெருங்கியிருக்கு, தொட்டிருக்கு. இந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் தரையேறி அரபிக்கடலோரம் வரைக்கும் போயிட்டு மீண்டும் திரும்பி தமிழ்நாட்டின் கடல்ல இறங்கி புதிய காற்று சுழற்சியோட இணைஞ்சி தீவிரமடைந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இருபத்தி மூன்றாம் தேதி தான் விலகும். ஆக இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. இது தொடக்கம். ஆக நிறைய மழைப்பொழிவு வரக்கூடிய ஒரு வாரத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களும் இருக்கிறது. முதலிடத்தை கேரளா கர்நாடக எல்லையோரம் பிடிக்கும். அதுலேயும் கேரளா எல்லையோரத்திலேயும் தெற்கு கேரளா எல்லையோரம், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையும் மத்திய மேற்கு தொடர்ச்சி மலையும், அதாவது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்குங்க எல்லாமே நல்ல மழை கொடுக்கும். இதுல வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலை கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல கேரளாவுக்குள்ள அதிக மழை இருக்கும். தென் மாவட்டங்கள்ல தென் மாவட்டங்கள்லையும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி டாப், தென்காசியெல்லாம் அதிக பிடிக்கும் மழைப்பொழிவு.
குறைவான மழைப்பொழிவுன்னா அது திருவள்ளூர், அதுக்கே கன மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது. ஒட்டுமொத்த நம்பர் ஒன் இடத்தை பிடிக்க போவது கன்னியாகுமரி, கடைசி இடத்தை பிடிக்க போவது அது திருவள்ளூர் மற்றும் ஆந்திர எல்லையோரத்தின் சில பகுதிகளாக இருந்தாலும் அதுவே கனமிக கன மழைப்பொழிவை பெருக பெறப்போகிறது என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அங்கே கோடை மழையில கோடையில எப்பொழுதுமே ஒரு வலுவான நிகழ்வு வரும், கடலோரம் வந்து கரை கடந்து அதிக மழைப்பொழிவை தரும். வலுவான நிகழ்வு வரும், கடலோரம் வந்து அதிக மழைப்பொழிவை தரும். அது குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு தான் கோடை மழை அதிகமாக கொடுத்திருக்கு. இப்படி பரவலாக தமிழ்நாட்டின் சராசரியே உயர்த்தும் அளவிற்கு இப்படி ஒரு பெரிய மழைப்பொழிவு, அதுவும் வாரக்கணக்கில் மழைப்பொழிவு. அதான் வந்த ஒரு நிகழ்வு வந்து கரை கடந்துட்டு போயிடும். ஒரு வாரம் வாரக்கணக்கில் கொடுக்கக்கூடிய மழையெல்லாம் இதுதான் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நிறைய மழைப்பொழிவு இருக்கு. இருபத்தி மூன்றாம் தேதி இந்த காற்று சுழற்சி விலகி போனாலும் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி மாத இறுதியில் உருவாக போகிறது. அதோடு சேர்ந்து தென்மேற்கு பருவமழை நிகழ்வும் அரபிக்கடலில் உருவாக போகுது. ஆக மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் மே மாதம் இறுதி வரைக்கும். அப்புறம் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடங்கினோம். அப்புறம் கேரளா கர்நாடகா மழை, இப்படியே மழை மழை மழை. வெயில் என்பது நிறைவடைந்து விட்டது, அக்னி அகன்று விட்டது. கோடை வரலாற்றை திருத்த போகிறது கோடை மழை, கோடை வானிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியே தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை மே முப்பது, முப்பத்தி ஒன்று அல்லது ஜூன் ஒன்று, ரெண்டு ஆகிய இந்த நான்கு நாட்களில் தொடங்கும். அதுக்கு முன்னாடியே அதிக மழை பெய்தாலும் அது தென்மேற்கு பருவமழை போல் தெரியுமே தவிர அது தென்மேற்கு பருவமழையாக அமையாது. புரிஞ்சுக்கணும். தென்மேற்கு பருவமழை போல தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வரும், மேற்கு திசையிலிருந்து காற்று வரும். அணைகளை நிரப்புறதுக்கு, சில அணைகளை நிரப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரி அணையை கண்டிப்பாக நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருநெல்வேலி அணையை மட்டத்தை வெகுவாக உயர்த்த வாய்ப்பு இருக்கு. பல்வேறு அணைகளுக்கு நீர்வரத்து அதிக வாய்ப்பு இருக்கு. ஆகவே எல்லாமே நடக்க போகுது. ஆக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை போல் பெய்தாலும் அது தென்மேற்கு பருவமழை ஜூன் ரெண்டாம் தேதி வாக்கில் தொடங்கும். ஜூன் ரெண்டில் இரு இருக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு தொடர்ந்து அந்த ஜூன் ரெண்டில் தொடங்கக்கூடிய அந்த மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வு தொடர்ந்து தீவிரமடைந்து வலுவாகி முன்பருவ மழையாக வட இந்திய மாநிலங்கள் நோக்கி போகும். அரபிக்கடலோரம் கடந்து மேற்கு சாரி மன்னிக்குவோம் மகாராஷ்டிரா, குஜராத், கோவா, கர்நாடகா வடக்கு பகுதி நெருக்கமாக போய் மகாராஷ்டிரா கரை கடந்து அப்படியே டெல்லி வரைக்கும் இமயமலை வரைக்கும் போய் முன்பருவ மழையாக கொடுக்கும். அங்கே போய் கோடை வெப்பத்தை தடிக்கும், கோடை மழையாக கொடுக்கும். ஆனால் இங்கே பருவமழையை கேரளா கர்நாடகாவில் தொடக்கும். அப்போ அந்த மழைப்பொழிவு அணைகளுக்கு ஓரளவுக்கு மீண்டும் ஒரு மழைப்பொழிவு கொடுத்தாலும் ஆனால் கரை கடக்கும் இடத்துல தான் அதிக மழை தரும். தென்மேற்கு பருவமழை தொடக்கத்தில் பெய்யக்கூடிய மழையை காட்டிலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும் தொடங்கிய நேரத்தில் பெய்யக்கூடிய மழையை காட்டிலும் கோடை மழை கூடுதலாக இருக்கும்.
ஜூன் ஜூலையில் பெய்யக்கூடிய மழையை காட்டிலும் கோடை மழை கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் ஜூலை மழையை காட்டிலும் மே மாதத்தில் இப்போ பெய்யக்கூடிய மழை கூடுதலாக இருக்கும். ஜூன் ஜூலையில் மழை இருக்கும். எங்கே மழை கூடுதலாக இருக்கும்னா நிகழ்வு எங்கே கரை கிடக்கிறதோ அங்கே அதிகமாக இருக்கும். அது பெரும்பாலும் மகாராஷ்டிரா, குஜராத், கோவா, வடக்கு கர்நாடகா பகுதியாக இருக்கும். அடுத்தபடியா அடுத்தடுத்த நிகழ்வுகள் அரபிக்கடலில் உருவாகி, அதாவது இப்போ பாசிட்டிவ் ஐஓடி அரபிக்கடலில் தான் அதிக வெப்பம், அரபிக்கடல் இந்திய பெருங்கடல் இணைமடத்தில் தான் அதிக வெப்பம். இதன் காரணமா பாசிட்டிவ் ஐஓடி உருவாகி உருவா பாசிட்டிவ் ஐஓடி இருக்கிறது, இது தீவிரமாக ஆகி ஜூன் ஜூலையில் இரண்டு வலுவான நிகழ்வை அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை அதிகப்படுத்த செய்யும். அதுல கேரளாவை விட கர்நாடகா கூடுதலாக இருக்கும், கர்நாடகா விட கோவா கூடுதலாக இருக்கும், கோவா மகாராஷ்டிரா டாப்ல இருக்கும், குஜராத்தும் கர்நாடகாவும் அடுத்த இடத்துல இருக்கும், கேரளா அடுத்த இடத்துல இருந்தாலும் வடக்கு கேரளா காவிரி நீர்பிடி பகுதி நல்ல மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் ரெண்டு சிஸ்டம் உருவாகி கரை கடக்கிற நெருங்குற நேரத்தில் மட்டும்தான் அந்த ரெண்டு மாத மழை. பாக்கி எல்லாமே தென்மேற்கு பருவமழையாக பிற மாவட்டங்களில் சீராக அங்கங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருந்துகிட்டே இருக்கும். புரியுதா இல்லையா? நிகழ்வு நெருங்கி வரும்போது தாங்க மழை. அந்த ரெண்டு மாதம் ரெண்டு நிகழ்வு, ரெண்டு நிகழ்வு நெருங்கி வரும்போது மழை, பாக்கி எல்லாமே அதனால் ரெண்டு நெருங்கி வரும்போது நல்ல மழை தரும். பிற நேரங்களில் அந்த நிகழ்வு பருவமழை முன்னெடுத்து போகும். பருவமழை போய் பாகிஸ்தான் எல்லை வர தொடங்கி மீண்டும் ஒரு சீரான மழைப்பொழிவை தொடக்கிறதுக்கு வந்து அரை வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு உருவாகும் ஜூ ஆகஸ்டில், ஜூலை இறுதியில். அதுதான் ஜூலை இறுதியிலிருந்து தான் பிக்கப் ஆகும் தென்மேற்கு பருவமழை. ஆகஸ்ட் செப்டம்பரில் சிறப்பான தென்மேற்கு பருவமழை இருக்குது. அணைகளை நிரப்பு மழையெல்லாம் இருக்குது. அணைகள் வந்தெல்லாம் மேட்டூரெல்லாம் பெரிய அணை, இப்போ பதினெட்டு டிஎம்சிக்கு கீழே போயிட்டே இருக்கு. மழை பெய்ய போகுது, இருந்தாலும் அது வந்து இருபது இருபது இருபத்தி ரெண்டு டிஎம்சி வரைக்கும் உயர்த்த வாய்ப்பு இருக்கு. ஆக இப்போ ஒரு டிஎம்சி என்பது பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி இருபத்தி நாலு மணி நேரம் வந்தால் தான். இப்போ வர்றது ஆயிரம் ஆயிரம் கனஅடி திறந்து விடுறாங்க, நூறு கனஅடி தான் வருது. ஆனால் ஆயிரம் கனஅடி வந்துட்டு இருக்கு. அந்த ஆயிரம் கனஅடி வந்தாலும் பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி இருபத்தி நாலு மணி நேரம் வந்தால் தான் ஒரு டிஎம்சி. ஆக பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி வருமா? வராது. கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட மேட்டூருக்கும் கர்நாடகா அணைக்கு இடைப்பட்ட பகுதியில் பெய்தாலும் ஒரு நாலு நாளைக்கு வந்தாலும் நாலு டிஎம்சி தான் ஏற்றும். ஆக நாலு டிஎம்சி ஏற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே அதிகபட்ச வாய்ப்புங்கிறது இருபத்தி ரெண்டு இருபது இருபத்தி ரெண்டு டிஎம்சி வரைக்கும் உயரலாம். அதுவும் ரேர் தான். நானே அதிகமாக சொல்லியிருக்கேன், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் அணையோட மொத்த கொள்ளளவு தொண்ணூற்றி மூணு டிஎம்சி. இப்போ ஒரு நான் மூணு டிஎம்சி நாலு டிஎம்சி கிடைச்சாலும் இருபது டிஎம்சி எட்டும். இருபது டிஎம்சிங்கிறது இருபது நாளைக்கு தேவையான தண்ணி தான். ஆகவே ஜூன் ஒன்றாம் தேதி மேட்டூர்லேருந்து தண்ணி திறக்க வாய்ப்பு குறைவு தான். ஆனால் மழைப்பொழிவு நிறையாக இருந்தாலும் அணை பெரிது, தேவை அதிகம், பரப்பு அதிகம், இவையெல்லாம் இருக்குது. கர்நாடகாவில் மழை இருக்குது. கர்நாடகா அணைகளை நிரப்புற அளவுக்கு மழை ஆகஸ்ட் செப்டம்பரில் பெய்யும், ஜூலையிலிருந்து பெய்யும். ஜூன் ஜூலையில் பெய்தாலும் அணைகள் மட்டத்தை மெல்ல உயர்த்தும். இதுதான் இப்பொழுது அறிக்கை. தென்மேற்கு பருவமழை, பின்மழை. அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் தொடங்கும். இருபத்தி ரெண்டுக்குள்ளே தொடங்கிறோம்.
சரியான நாளில் தொடங்கி சரியான நாள் நிறைவடையும், சரியான மழை பெய்யும். வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும், வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும், நல்ல மழைப்பொழிவை தரும். வலுவான மழை, வலுவான நிகழ்வு, வலுவான மழை தரும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி, உள் மாநிலங்களுக்கு உள் மாவட்டங்களுக்கு சராசரி குறைஞ்சபட்சம், அதுவும் அதிக மழை தான் தரும். ஆக வடகிழக்கு பருவமழை டாப், தென்மேற்கு பருவமழை பின்மழை, தென்மேற்கு பருவமழை முன்மழை சீராக இருக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழை முன்மழையை காட்டிலும் கோடை மழை சிறப்பாக இருக்கும். கோடை மழை வரலாற்றை திருத்தும், பரவலாக பெய்யும். ஏழு நாட்களுக்கு இருக்கிறது இப்போ தொடங்கி இருக்கக்கூடிய மழை. இதுதான் ஆய்வின் சுருக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.